எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டா நம்ம தேவைக்கு என்ன செய்யறது?
மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நமது தேவையே பிறருடைய நன்மைதான். பிறருக்காக நாம் எதையுமே சாதிக்க முடியாது. நமக்கு என்று சேர்த்து வைக்கும் ஆசை வளர்த்துக் கொண்டால் நிராதரவான மக்களுக்கு அந்த பொன்னையெல்லாம் உடனே அனுப்பி வைங்க. ம், சொன்னபடி செய்யுங்க.
அந்த பொல்லாதவங்க சாப்பிட்டா உதவிதான் உன்னை வாழ்த்தும். இந்த இல்லாதவங்க சாப்பிட்டா அவங்க உள்ளமெல்லாம் உன்னை வாழ்த்தும் தெரியுமா?
இங்கே அன்பு வழி நடந்தவனோ நாட்டினை பிடித்தார். அருமையிலும் அருமையாக பிறவி கிடைக்குது, அதில் கருணை உள்ள மனிதரைத்தான் பெருமை அணைக்குது. உலகம் அந்த காலம் தெரிகிறது, அந்த காலம் தெரிகிறது, இன்று இதயத்தை தொடுகிறது. பார்வையிலே.